ஹை கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தவெகவில் வந்து காங்கிரஸ் கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து அதிகமாக பரவுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் அது டெல்லியிலேருந்து விஜய் வந்து கால் பண்ணி பேசியிருக்காராம் டெல்லிக்கு காங்கிரஸ் கிட்ட. அதை பற்றி கூட்டணி பற்றி ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது கன்ஃபார்மாக காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி உறுதி அப்படின்ற மாதிரி இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டே வராங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா பேச்சாளர் சம்பத் இணைஞ்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இணைஞ்சிருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் ஆக்டர் ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு. இதுமாதிரி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தவெகவில் நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டே வராங்க. போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் அதோட எண்ணிக்கை அதிகமாக போகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ தேமுதிக வந்து பேச்சுவார்த்தையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அங்கே போக வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பாக தவெகவுக்கு தான் வருவாங்க அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. விஜயோட கூட்டணி டிசம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். யாருடன் கூட்டணி, அவரோட கொள்கை என்ன முன்னெடுத்து வைக்க போகிறாரு, கொள்கை இல்லை அறிக்கை, இந்த மக்களுக்கு என்னென்ன இது, மக்களுக்கு என்ன இது நான் ஆட்சிக்கு வந்தால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அறிக்கை வெளியிட போகிறாருன்னு தெரியல. பொறுத்து இருந்து பார்க்கணும். அதை வச்சு தான் தெரியும் மக்கள் அவரோட மக்கள் வந்து அவர் நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு தெரியும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். நிறைய பேர் கூட்டணிக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்களாம். விஜய் வந்து கொஞ்சம் தாமதமாக அப்படி இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கூட்டணிக்கு நிறைய பேர், கூட்டணி தனித்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் நிறைய பேர் தவெகவுக்கு கட்சியில் இணையத்துக்கு நிறைய வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்களாம். விஜய் வந்து கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோட தனித்தே நிற்கணுமா இல்லை எல்லாரோட கூட்டணி இருக்கணுமா அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Cine Politics channel subscribe பண்ணுங்கள். சினிமா மற்றும் அரசியல் அப்டேட்கள் தொடர்ச்சியாக தினமும் ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கும். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.